குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வசிக்கும் இந்துக்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றனர். டில்லியில் உள்ள முஸ்லிம் தலைவர்கள் மற்றும் உலமாக்கள் கவர்னர் வி கே சக்சேனாவை சந்தித்து இது குறித்து கவலை தெரிவித்தனர். வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக டில்லியில் குடியேறி வசித்து வருவோர் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். டில்லியில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேச நாட்டவரை அடையாளம் கண்டு நடவடிக்கை எடுக்கும்படி தலைமை செயலருக்கும் போலீஸ் ஆணையருக்கும் கவர்னர் சக்சேனா உத்தரவிட்டார். கடந்த பதினொன்றாம் தேதியிலிருந்து டில்லி போலீசாரும் அதிகாரிகளும் பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி முப்பத்தி இரண்டு பேரும், பதிமூன்றாம் தேதி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களும் சட்டவிரோதமாக டில்லியில் குடியேறியது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களிடம் ஆவணங்கள் இல்லை. வங்கதேச நாட்டினர் அளித்த ஆவணங்களை சரிபார்க்கும் பணிகளும் வேகமாக நடந்து வருகின்றன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டில்லி போலீசார் எச்சரித்தனர். நேற்று காலை ஆறு மணி முதல் நடந்த சோதனையில் நூற்றி எழுபத்தைந்து வங்கதேச நாட்டினர் சட்டவிரோதமாக குடியேறியது தெரியவந்தது. தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு வீடு வீடாக சோதனை நடைபெற இருக்கிறது. பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையின் போது வழங்கப்படும் ஆவணங்களை சரிபார்த்து சட்டவிரோதமாக வங்கதேசத்தவர்கள் டில்லியில் வசிக்கின்றனரா என்பதை தெரிவிக்கும்படி டில்லி மாநகராட்சி பள்ளி நிர்வாகங்களுக்கு போலீசார் அறிவுறுத்தி உள்ளனர். அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் டில்லி சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறியும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது.